என்ன அது ஆனந்த மருந்து
நீங்கள் சொன்ன பிரகாரம் இதோ இந்த முருங்கைக்கு நான் முதலில் தாலி கட்டுகிறேன்.
தருமா
காட்டிலே வெட்டி வந்த முருங்கையை அண்ணா திருமணம் செய்திருக்கிறார்.
உண்மைதான். இதுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்னம்மா பேரு?
இந்த காட்டுல இருக்கக்கூடிய முருங்கை மரத்தை வெட்டி தாலி கட்டின உடனே இதுக்கு கல்யாண முருங்கை என்று பேர்.
இதற்கு மேல் இந்த முருங்கைக்கு கல்யாண முருங்கை என்று ஒரு பெயர்.
கல்யாண உண்மைதான்.
ஆகட்டும்.
அம்மா, இப்பொழுது அண்ணனுக்கு திருமணம் ஆகிவிட்டது. நம்மளை நம்பி வந்தார் இந்த பெண். இந்த பெண்ணுக்கு ஒருபோதும் நம்ம துரோகம் செய்யக்கூடாது. அதனால உங்கள் ஆசீர்வாதத்தோடு அந்த கமலக்கண்ணியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அம்மா.
கண்டிப்பாக.
தாலி கட்டுமா?
வா.
ஓ திருமணம்
அத்தை, இதோ திருமணம் செய்து விட்டீர்கள்.
என்னம்மா ஆசைப்படுற?
நீங்கள் எல்லாம் இவ்விடத்தில் பாதுகாப்பாக இருங்கள். நீங்கள் எல்லாம் மூத்தோர். உங்களுடன் முன்பதாக நாங்கள் உறவாடுவது தவறு. நாங்கள் உள்வனமாக சென்று
அது மட்டுமல்லாமல் நாங்கள் இருவரும் இந்த கமலக்கண்ணி சொன்ன பிரகாரமாக ஒரு ஆண்டு காலம் நம்ம இங்க அமர்ந்திருக்கலாம். போய் வருகிறோம்.
சந்தோஷமாக கணவன் மனைவியாக சுகமாக
நாங்கள் உள்வனம் சென்று வருகிறோம்.
பார்த்து பார்த்து மொல்லா பண்ணுங்க.
வா வா வா.
காதலோட
பேசாம ஓடு. குட்டி வருவோம், குட்டி வருவோம்.
ஏங்க மெதுவாங்க,
அங்க என்னத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிற?
ஏய், அந்த நாயை கட்டி போடுங்கடா. ஏங்க மெதுவாங்க, ஏங்க
நான் மெதுவா தானே கொண்டு போய். போடு குழந்தை.
இந்த குளத்தை பொழைக்காது.
தாயே, ஒரு ஆண்டு தினத்திற்குள்
எப்படா வீரம்?
என் பிள்ளையை ஆண் பிள்ளை பெற்றெடுத்திருக்கிறார்கள்.
அத்தை, அத்தை, இதோ பார்த்தீர்களா? இதோ நானோ அசுரகுலத்தில் பிறந்தவள்.
ஆ
அவரை கட்டி சேர்ந்தவுடனே 3.75 நாளிகைக்குள் என் வயிற்றில் ஜனனமாகிவிட்டான் இந்த குழந்தை.
ஆ ஆமா.
அட குழந்தையா?
இப்படி உண்மைதான்.
உங்க குழந்தையா? நான் ஒரு டைம் பார்க்கட்டுமா?
ஏய் வாடா,
ஏய்
ஒரு ரெண்டு மூன்று இருந்தால் பெயர் வைக்க வேண்டும்.
அடையாளம்.
ஏண்டா இந்த குழந்தை யாராட்டு இருக்குது பாரு.
டேய் வாடா. இந்த
சாமி, இந்த முகஜால எல்லாம் பார்த்தா
ஆ ஆ.
என் கையை பார்த்து சொல்றேன், என் காலை பார்த்து சொல்றேன், என் முகத்தை பார்த்து சொல்றேன்.
சாமி, சாமி, இந்த முகஜால எல்லாம் பார்த்தா என்ன மாதிரியே இருக்குது.
ஆ
அப்ப உனக்கு பிறந்த குழந்தையா?
இல்ல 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 சாமி, இல்ல, வாய்ப்பே இல்லைங்க.
எனக்கு அப்பவே தெரியும், நீ பொட்டு எனக்கு தாலி கட்டோட என் பொண்டாட்டி பொட்டுக்கல வந்துச்சு. அப்பவே எனக்கு சந்தேகம்.
சரி, பெயரை வையுங்கள். பெயர் சூட்டுங்கள்.
அத்தை,
குழந்தை பிழைக்காது.
ஆ
இதோ இப்ப இந்த குருகுலத்தில் ஒரு வாரிசு பிறந்து விட்டது.
ஆ
இந்த குழந்தை முதல் வாரிசு.
ஆ
நீங்கள் தான் இதற்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டும்.
நல்ல பேரை வைங்க.
சகாதேவ எங்கப்பா?
சகாதேவா,
சகாதேவா,
சொக்கைதேவன் வாங்க.
சகாதேவா நீதான்
சாஸ்திரத்தின்படி பெயர் சூட்டுங்கள்.
ஏங்க கொழுந்தனாரே, தாங்கள் சாஸ்திர கொடியோன் என்பதை நான் அறிவேன்.
அண்ணி வணக்கம்.
ஆ ஏய்
சாஸ்திரத்தில் மிக்கவர் அல்லவா? சாஸ்திரம் பார்த்து இக்குழந்தைக்கு ஒரு நல்ல பெயரை வையுங்கள்.
தம்பி, குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கு ஏதோ ஒரு பேர் வை.
நல்ல பேரு.
இது ஐயோப்பாஞ்ச பாண்டவருக்கும் மூத்த வாரிசு.
ஆமா,
மூத்த வாரிசு இந்த கானகத்துல பிறந்தபடினால் இந்த குழந்தைக்கு கடோர்கஜன் என்று பெயர்.
வந்துட்டோம். அம்மா.
அத்தை, இதோ என்னுடன் திருமணம் செய்து நானும் என் கணவரும் உள்வனமாக அப்பொழுது அப்பொழுதுதான் சென்று நாங்கள் உடலுறவு கொண்டு வந்திருந்தோம்.
ஆ ஆ
இப்பொழுது ஓராண்டும் ஆகிவிட்டது.
ஆ ஆ
நான் கூறியபடி இன்றைய தினத்துடன் உங்களுக்கு ஓராண்டு முடிகிறது.
ஆ
போகிற வழியிலே குலகுருவாகிய வேதவியாசரை சந்திப்போம்.
நீங்கள் இப்பொழுது போகும் உண்மைதான், இதுதான் நடக்கும். மீண்டும் நீங்கள் ஆட்சி புரிவீர். நாட்டில் ஆட்சி பரிபாலனத்தில் தர்மபூபதி என் மாமாவாகப்பட்ட மூத்தவர் அமரும் பொழுது நான் உங்களுடன் வந்து வாழ்வேன் என்பது வருங்காலத்தின் நியதியாகும்.
அண்ணி, இருந்தாலும் எங்களுக்கென்று ஒரு ஆபத்து கஷ்ட காலங்கள் வருகிற போது மகனாகிய கடோர்கஜனை அனுப்பி வைப்பாய் அல்லவா?
ஒன்றுமல்ல, இதோ அந்த குழந்தையாகப்பட்டது, அதாவது தேவதைக்கும் அசுரகுலத்திற்கும் அதாவது ஒப்பற்று பிறந்ததனால் நீங்கள் மனதால் கடோர்கஜா வா என்று நினைத்தால் அக்கணமே உங்கள் முன் காட்சி அளிப்பான்.
ஆ ஆ
அப்படியாகட்டும்.
இதுவே நீதியாகும். நீங்கள் பதனமாக சென்று வாருங்கள்.
உங்களை விட்டு பிரிய மனம் இல்லாமல் பிரியா விடை கொடுத்து வழி அனுப்பி
கமலக்கண்ணி,
ஆகட்டும்.
வைப்பார்.
ஏ அது அவள்ரா வருத்தப்படணும், நீ ஏன்டா வருத்தப்படுற?
ஏய் என் பொண்டாட்டின்னு நான் தானே சொல்றேன், நீ ஏன்டா சொல்லிட்டு இருக்கிற?
ஏங்க
கமலக்கண்ணி, இதோ என் தாயும் தந்தை வாழ்ந்தோட இந்த ஓராண்டு காலம் முன்னோட இருந்தேன். இனிமேல் படிக்கு உன்னை பிரிந்து சில ஆண்டு காலம் வாழ வேண்டும். கவலைப்பட வேண்டாம், உன்னை விட்டுட்டு போறேன்னு மனசுல ஏதோ கவலையை வச்சுக்கிறப்பா.
பையன் நல்லா பேசுது.
அண்ணா, காலதாமதம் ஆகிறது.
சுவாமி,
குலகுருவாகிய வேதவியாசர்
ஏய் என் பொண்டாட்டிட்டு ஒரு நிமிஷம் பேசி வந்துடுறேன்.
ஓர் ஆண்டு காலம் முடிந்து 3.75 நாளைக்கு ஆகிவிட்டது. வாருங்கள் புறப்படலாம்.
பொறுப்படுங்கள்.
ஏன்டா என்ன என் பொண்டாட்டி பிரிக்கிறதுல இருக்கிறீங்க?
ஏய் பெத்த, வா போலாம்.
ஆமா, தலையில் அடிக்கிறேன்.
டைம் ஆயிடுச்சியா?
சரி.
ஏன் உங்களுக்கு பொறுக்குமா பொறுக்காதா? எங்க வீட்டுக்காரர்?
நானே இப்பதான் கடைசியா கடைசியா பேசிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா ஒரு வருஷத்துல கிளம்பி ஆயிட்டான்.
அண்ணி,
சரி கமலக்கண்ணி,
காலையில போயிடுவோம்.
என்னங்க?
அஞ்சு கிளம்ப வேண்டாம். எப்பொழுது கூப்பிட்டாலும் உடனே வருகிறேன். சென்று வா. போய் வா. ஆமா போய் வா.
எங்க செல்வனு?
ஏ இந்த தெய்வராஜாக்கள் குஞ்சுதேவி.
தாயாகிய குந்தி தேவி அனைவர்கள் ஒருமிக்க கூடி அதாவது கமலக்கண்ணனுடைய ஆலோசனைப்படி முன்னே செல்ல குலக்குருவாய் விளங்கி வரக்கூடிய வேதவியாசரை சந்தித்தோம்.
ஆமா செல்ல சரி ஆகட்டுங்க.
அவர் என்ன உரைத்தார்?
என்ன உரைத்தார்?
இந்த உருவத்திலே சென்றால் நீங்கள் பாண்டவர் என்று அனைவர்களும் தெரிந்து கொள்வார்கள்.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அதனால என்னுடைய குலமாய் இருக்கக்கூடிய வேதவியாசருடைய குலத்திலே குளித்து நீராடினார் அந்தணராக பிராமணராக வேதியராக உருமாறுவீர்கள்.
அதனால நீராடினார். ஆகட்டுங்க.
இந்த உருவத்தை மறைத்து நீங்கள் முன்னூத்தி மங்கலத்திலே அந்தணரோடு அந்தணராக பிராமணரோடு பிராமணராக தர்மமுனி இடத்திலே அடைக்கலமாக செல்வீர்கள் என்று சொல்ல நாங்கள் வேதவியாசருடைய குலத்திலே குளித்து உருவங்களை மாற்றி நாங்கள் முன்னூத்தி மங்கலம் அக்ரஹாரம் செல்ல வேண்டும்.
சரிங்க. ஆமா ஆமா போவாங்க சொல்ல. சரிங்க. ம் ஆகட்டுங்க. போயிட்டு வாங்க.